சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாவடுதுறை பாடல் 28. இறைவன் மாசிலாமணி ஈசர், செம்பன் தியாகர், இறைவி ஒப்பிலா முலையம்மை, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். மறையவன் போரு மாணி வந்து அடைய பாரமாயவன் ஆருயிர் நிறுத்த கரைகொள் வேல் உடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டு அடியேன் இறைவன் எம்பெருமான் என்று எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்று அஞ்சலி செய்து உன் அறைகொள் சேவடிக்கு அன்பொடும் அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. தெருண்ட வாயிடை நூல் கொண்டு சிலந்தே சித்திரப்பந்தார் சிக்கன இயற்ற சுருண்ட செஞ்சடையாய் தன்னை சோழன் நாக்கிய தொலச்சி கண்டு அடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன் மலர்பாதம் போற்றி போற்றி என்று அன்பொடு புலம்பி அருண்டு என் மேல் வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. திகழும் மாலவன் ஆயிரம் மலராள் ஏத்துவான் உருநீல் மலர்குறை புகழினால் அவன் கண் இடந்து இடலும் புரிந்து சக்கரம் கொடுத்தல் கண்டு அடியேன் திகழும் நின் திருப்பாதங்கள் பரவி தேவ தேவனின் திரும்பல பிதற்றி அகழும் பல்வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. வீரத்தால் ஒரு வேட்டுவன் ஆகி விசைந்து ஒரு கேடலை துறந்து சென்று அணைந்து போரைத்தான் விசயன் தனக்கு அன்பாய் புரிந்து வான் படை கொடுத்தல் கண்டு அவனை அடியேன் பாரத்தால் உன் நாமங்கள் பரவி வழிபட்டு உன் திறமே நினைந்து உருகி ஆர்வத்தோடு வந்து அடியினை அடைந்தேன் ஆவடுதுறையாத்தியம் மன்னே. ஒக்க முப்புறம் ஓங்கு எரி தூவ உன்னை உன்னிய மூவர் நின் சரணம் பொக்கு மற்றவர் பொன்னுலகு ஆள புகழினால் நாள் அருள் ஈந்தமை அறிந்து மிக்க நின் கலலை போ தொழுது அரற்றி வித்யா மூர்த்தி நின்னரையில் அக்கு அணிந்த எம்மான் உனை அடைந்தேன் ஆவடுதுறை அதி ஆதியம் மன்னே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.